அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் star Karthi Josh YouTube channel வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரும் நீளாயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் சகலவிதமான ஐஸ்வர்யம் பெற்று வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். என்னை பெற்ற தாய் தந்தையை போற்றி வணங்குகிறேன். மாதா பிதா குருவாசுகளும் இந்த நிகழ்ச்சியை நான் தொடங்குகிறேன். குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. நமக்கு ஒரு குரு ஒரு அருள் கிடைச்சிட்டா கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். குருவுக்கு கண்டிப்பாக ஒரு அருள் தேவை, சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கே அருள் தேவைன்னா நமக்கு ஒரு குரு கிடைக்கணுங்கிறதுக்காகவும் அருள் தேவை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குருவோட அருள் முழுமையாக நமக்கு தேவை. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். அந்த கோடி நன்மையில் வந்து பார்த்திங்கன்னா குரு வழிபாடு எவ்வளோ முக்கியங்கிறத நான் இந்த சேனலில் சொல்ல போகிறேன். குரு வழிபாடு, அதாவது குருனாவே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அதில் குருவுக்கு ரொம்ப மாதா பிதா குரு மூணாவது இடம் அவங்க குரு கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அதனால் குரு ரொம்ப நல்லது, சரிங்களா? குருனா யாருங்களா? நம்ம ஆசிரியர்கள் போதிக்கிறவங்க ஆசிரியர்கள், குருமார்கள், நமக்கு கலைகளை கற்றுத்தரவங்களும் குருமார்கள்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கடவுளில் குருன்னு இருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மகான்களும் குருவாக குறிக்கக்கூடியவங்க, சித்தர்கள் மகான்கள், சரிங்களா? சித்தர்கள்ங்கிறது ப அதாவது பதினெட்டு சித்தர்கள், சரிங்களா? அப்புறம் வந்து மகான்கள், சரிங்களா? உங்களுக்கு மகான்கள் நிறைய இருக்காங்க. அதாவது என்ன, அதாவது சதாசிவ பிரம்மேந்திரா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேதாத்திரி மகரிஷி, இந்த மாதிரி மகான்கள் நிறைய இருக்காங்க. மகான்கள் குறிக்கக்கூடிய கிரகம் வந்து குரு தான். அதனால் நம்ம ஜாதகத்தில் குரு முகம் பொருளாதாரத்தை குறிக்கிற கிரகம் குரு தான், குழந்தைகளை குறிக்கிற கிரகம் குரு தான். அந்த சரியான முறையில் கரெக்டாக நம்ம பயன்படுத்தினா கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். அதாவது குரு வந்து ஒரு பெரிய பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் வந்து அதுக்குரிய வழிபாடுகளை நம்ம முக்கியமாக குறிப்பாக சொல்ல போகிறோம். குருக்குரிய வழிபாடே ஆலங்குடி குரு பகவான் வழிபாடு, தென்குடி திட்டை குரு பகவான் வழிபாடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் குருக்குரிய ஸ்தலமாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குருவாயூரும் குருக்குரிய ஸ்தலமாக இருக்குது. நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராவும் குருக்குரிய ஸ்தலமாக இருக்குது. நவ கிரகத்தில் குரு பகவான் இருக்கிறாப்புல. நவ கிரகத்தில் குரு பகவானை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி இருப்பார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அந்த குரு பகவானை கும்பிடும்போது, குருதசை நடக்கும்போது, குருதசை நடக்காமல் இருந்தாலும் குருவை கும்பிட்றது நல்லது தான். வியாழக்கிழமையான குரு ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது இந்த குரு ஓரையில் கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சித்தர்களையும் குரு ஓரையில் கும்பிட்றது நல்லது. சித்தர்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கும். பௌர்ணமி தோறும் சித்தர் வழிபாடு பண்ணுறோம்ல, அதுவும் குருவுக்கு உகந்த வழிபாடு தான். குரு பூஜையும் நடக்கும். அந்த குரு பூஜையெல்லாம் கலந்துக்கிட்டோம்னா நம்ம செஞ்ச சாபங்கள்லாம் விமோச்சனம் கிடைக்கும். அதனால தான் வந்து ஓரையே அறிந்தவன் ஹீரோன்னு சொல்லுவாங்கள்ல, குரு ஓரம் ரொம்ப சிறப்பாக செயல்படுற நாள் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, இந்த மாதிரி டைமில் வந்து புதன்கிழமை, இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா குரு ஓரை சிறப்பாக செயல்படும். மெயினாக வந்து ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, வியாழக்கிழமை குரு ஓரை மிகச் சிறப்பாக செயல்படும். அதுவும் இல்லாத குரு ஓரையில் மந்திரங்கள் உச்சரிக்கிறது நல்லது. குரு ஓரையில் தன ஆகர்ஷண மந்திரம் உச்சரிக்கிறது ரொம்ப நல்லது, பணம் சேரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குருவுக்குரிய மந்திரங்களாக சொல்லலாம். குரு வாழ்க்கை குருவே துணை, அது மாதிரி நம்ம சொல்லலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாசத் பரம்பிரம்ம தசமி ஸ்ரீ குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். நமக்கு வந்து குரு பார்வைப்பட்டாவே கண்டிப்பாக அனைத்து விதமான தோஷம் விளங்கும். சரிங்களா? குரு ஒன்று அதாவது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பறவை பார்க்கும். சரிங்களா? பொதுவாக ஏழாம் பறவை சமசப்தமாக பார்க்கும். ரொம்ப அஞ்சாம் இடம் விசேஷத்தை போகிறோம், பஞ்சமஸ்தானம். ஒன்பதாம் இடங்கிறது வந்து திரிகோணஸ்தானம். அதனால் குருவுக்கு வந்து நல்ல பலன் இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக நம்ம எப்பவுமே குரு ஆக்டிவேஷன் பண்ணணும். குரு ரொம்ப முக்கியமான கிரகம், மிக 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 முக்கியமான கிரகம். கோடிகளில் பணம் பொருளணும்னா குருவோட ஆசை கண்டிப்பாக தேவைங்க. அதனால் நம்ம வந்து குருதசை நடந்தாலோ, குரு பலன் சரியில்லாமல் இருந்தாலோ, கோச்சாரத்தில் குரு பே குரு நல்ல இடத்துல இல்லாமல் இருந்தாலோ, மூ மூணாம் இடம், நாலாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ஒன்றாம் இடம், இந்த மாதிரி ஆறாம் இடம், எட்டாம் இடம், இந்த மாதிரி இடத்துல இருக்கும் பொழுதும் நம்ம குரு பகவான் வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த சித்தர்கள் வழிபாடு பண்ணாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். மகான்கள்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய சாய்பாபா, ராகவேந்தர், சரிங்களா, இந்த மாதிரி சாமி வழிபாடு பண்ணுறது நல்லது. கணக்கன்பட்டி சித்தர் வழிபாடும் பண்ணலாம். நீம் கரோலி பாபாவையும் வழிபாடு பண்ணலாம். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா பாபா கோயிலில் ரொம்ப அற்புதமாக பூஜையெல்லாம் நடக்கும், பஜனையெல்லாம் கலந்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து குருவோட அருள் கிடைக்கிறதுக்கு நம்ம பிரார்த்தனைகளை செய்வோம், கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். அந்த கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு நல்ல நிலைமைக்கு வரும். அதாவது வியாழ வியாழக்கிழமை குரு ஓரையில் நான் சொன்ன மாதிரி இந்த குருவுக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயத்தையும் செஞ்சுட்டு வந்தோம்னா குருவுக்கு பிடிச்சதே இனிப்பு பதார்த்தம் தான். லட்டு வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன். பாயசம் வச்சு வழிபாடு பண்ணுறது நல்ல பலன். அது மாதிரி வந்து குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. மஞ்சள் துண்டு குரு பகவானுக்கு சாற்றி நவகிரகத்தில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன். சரிங்களா? குரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை குறிக்கிறங்கிறதுனால நாம் அந்த குருவை கெட்டியமாக பிடிச்சிக்கிறது நல்லது. சரிங்களா? ஆனால் குருவருள் குருவருள் நமக்கு தேவை. சரிங்களா? குருவோட பார்வைப்பட்ட இடம்லாம் நம்ம நல்ல நிலைமைக்கு வரலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு குரு கிடைக்கணுங்கிறதுக்காக குருவருள் வேண்டலாம். நம்ம குருவே இல்லாமல் இருக்கணும்னா நமக்கு குரு கிடைக்கணும்னு சொல்லி குரு வேண்டலாம். சரிங்களா? நம்ம நமக்கு டேலண்ட்டை நம்ம வளர்த்துக்கிட்டா நம்மளை தேடி குருவாகவே குருவே ஆசை வழங்குவாங்க. அந்த அளவுக்கு குருவுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் வந்து குரு வந்து நமக்கு பல கோடிகளை கொட்டி கொடுக்கறதுல குரு பகவானுக்கு பங்கு உண்டு. அதனால தான் பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய தொழில் அதிபர்கள் இவங்கெல்லாம் வந்து சித்தர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு, குருமார்கள் சொல்லுவாங்கள்ல, அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்க மகான்கள் வழிபாடுகள் செய்கிறது, சித்தர்கள் போயிட்டு வர புண்ணிய பூமிக்கு போயிட்டு வர்றது, நெரூர் சதாசிவம், திருவண்ணாமலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணக்கன்பட்டி, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி பெரியவர், இந்த மாதிரி குருக்குரிய வழிபாடுகள், ஜீவ சமாதி வழிபாடுகள், இதெல்லாம் வந்து நம்ம குருவோட ஆசையை பெற்றுத்தரும். பூர்வ ஜென்ம கர்மா போக்கி கொடுக்கும். அதனால் குரு வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் அனைத்து விதமான கஷ்டத்திலிருந்து விடுபடுங்கள். பொருளாதாரத்தில் நல்ல நிலைமைக்கு வரலாம். வாழ்க்கையிலையும் ஜெயிக்கலாம், பொருளாதாரத்திலையும் ஜெயிக்கலாம். அதுக்கு குரு வழிபாடு மிக முக்கியமாக தேவை. எனவே குரு வழிபாடு செய்து வாருங்கள். அனைவரும் வாழ்க்கையில் எப்பொழுதும் செல்வ செழிப்போடு இருங்கள், ஆசைகளோடு இருங்கள். அவரோட ஆசை கிடைத்து நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.